அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை பார்த்துடலாம். திடீர்னு இந்தியாவை மோடி அவர்களையும் இந்தியாவையும் ட்ரம்ப் அவர்கள் பயங்கரமாக புகழ்ந்திருக்கிறாரு. அதனால் வரியை குறைச்சிருவாரா, இல்லை அடுத்த கட்ட ஏதாவது டெஸ்ட்டு கொடுத்துருக்கிறாரா அப்படின்னு நாங்கள் பார்த்துட்டு அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய உலக நிகழ்வுகளை பார்த்தலாம். குறிப்பாக இன்று ரஷ்யா உக்ரைன் மீது மிகப்பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதற்கு காரணம் யூகேனுடைய ஸ்ட்ரோம் ஷேடோ மூலிமா ரஷ்யாவுடைய மிக முக்கியமான இடத்துல ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருப்பதாகவும் சொல்கிறாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன. ஸோ வீடியோக்களை பொறுத்த முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். தீபாவளி செலிப்ரேஷன் வந்து அங்கே வெள்ளை மாளிகையில் செலிப்ரேட் பண்ணாங்க. அதை குத்து விளக்கு ஏற்றார் ட்ரம்ப் அவர்கள். குத்து விளக்கு ஏற்றினார். அப்புறம் குத்து விளக்கு ஏற்றினதுக்கப்புறம் ஒரு டைலாக் ஒன்று சொல்கிறாரு. மோடி அவர்கள்கிட்ட பேசினேன், great conversation, great person, great friend of mine over last year, அதாவது கடந்த வருடங்களில் ஒரு நல்ல நண்பராக இருந்திருக்கிறார் அப்படின்னு இந்த தீபாவளி செலிப்ரேஷன் அதுவுமா பயங்கரமாக புகழ்ந்து தள்ளி இருக்கிறார். சரி, மோடி அவர்கள் தனது ட்வீட்டில் என்ன போட்டிருந்தாருன்னா, thank you president, உங்கள் ஃபோன் கால் பார்த்தேன், தீபாவளி கிரீட்டிங்ஸ்க்கு வந்து ரொம்ப நன்றி, அந்த ஃபெஸ்டிவல் ஆஃப் லைட் அப்படின்னு போட்டு stand united against terrorism in all its form, தீவிரவாதிகளுக்கு எதிராக எல்லா ஃபார்ம்லையும் நம்ம இணைந்து எதிர்த்து நிற்போம்ன்றாங்க. இப்போ எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, ஒரு 2 நாளைக்கு முன்பு ஃபோனே பேசலைன்றாங்க இந்திய தரப்பில். பட் ட்ரம்ப் அவர்கள் ஃபோன் பேசினாங்க, அங்கே குறிப்பாக ரஷ்யா கிட்ட வாங்கலன்ற மாதிரி சொன்னாங்க. திடீர்னு இந்த விளக்கேற்றுறதுக்கு முன்பு இந்தியா ரஷ்யா கிட்ட வாங்குறாங்க, நான் வந்து வரி விதிக்க போகிறேன், 500% வரி விதிக்க போகலாம் சொன்னார். திடீர்னு இப்போ வந்து ஃபோன் பேசி thank you my president, prime minister Trump, thank you தேங்க்யூன்றாரு அங்கே. சரி, அந்த தேங்க்யூவுக்கு அப்புறம் வந்து நம்ம இணைந்து தீவிரவாதத்தை எதிர்ப்போன்றாங்க. அப்போ இணைந்து பாகிஸ்தானை எதிர்க்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியோட வச்சுட்டு, ஏன்னா பாகிஸ்தானோட பத்திரிகைகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து பெருசாக சொல்லியிருக்கிறாரு, குறிப்பாக மோடி அவர்கள்கிட்ட வந்து பாகிஸ்தான் கிட்ட வார் இதுக்கப்புறம் நீங்கள் தொடுக்கவே கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறாரு. அதான் அவாய்ட் வார் வித் பாகிஸ்தான், ட்ரேடில் வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கன்னா வரி விதிக்குன்ற மாதிரிலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டான்ற மாதிரி அவங்க தரப்பில் ரொம்ப பெருமையாக போட்டுக்கிறாங்க. யார் தரப்பில்? பாகிஸ்தானோட பத்திரிகைகள் வந்து இந்தியா கண்டிப்பாக பாகிஸ்தான் மீது எந்த நடவடிக்கைகளோ தாக்குதலோ எடுக்கக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே சம்பவம் என்பது வேறு மாதிரி இருக்கு. இன்னும் அடிஷ்னலாக ஒரு சில பத்திரிகைகள் என்ன சொன்னாங்கன்னா, ஆல்மோஸ்ட் நமக்கும் அமெரிக்காவுக்கும் ட்ரேடு கொஞ்சம் நெருங்கிடுச்சு, 50% வரியிலிருந்து 15லேருந்து 16% வந்து குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இந்த கண்டென்ட் கந்தசாமியை நம்பி அவங்கவுங்க ஆள் ஆளுக்கு ஒன்று எழுதி தள்ளிட்டு இருக்கிறாங்க. ரியல் சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு 2 நாள் ஒரு நாள் கழிச்சு வரும். திடீர்னு பொழுது வெடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்மளை மீது என்னென்ன போர் தொடுக்க போறார், என்னெல்லாம் வரி விதிக்க போறார், என்னெல்லாம் சம்பவம் செய்ய போறார் அப்படின்னு. இன்னும் ஒரு நாள் காத்திருங்க. இந்த தீபாவளி செலிப்ரேஷனுக்காக ஃபோன் பண்ணி பேசினதுனால நம்ம கண்ணை மூடி நம்பவும் முடியாது, எதையும் நம்ம யூகிக்கவும் முடியாதுன்றது என்னுடைய தார்மீக கருத்தாக இருக்கிறது. அங்கே தீபாவளி செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. நான் இது யூகேல கூட பெரிய அளவுக்கான செலிப்ரேட் பார்க்க முடியுது. வான வேடிக்கைகள்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. அந்த வீடியோ பதிவுகள் கூட பார்க்க முடிஞ்சதுங்க. ஜெர்மனி அமெரிக்காவை இதை விட அசிங்கப்படுத்த முடியாது. அதாவது அமெரிக்காவுடைய வீரர்கள் ஜெர்மனியில் வேலை செஞ்சிட்ருக்காங்க இல்லையா, அங்கே நேட்டோனுடைய படைகள் வீரர்கள்லாம், அவங்களுக்கெல்லாம் ஜெர்மனி என்ன சொல்லிட்டாங்கன்னா, நண்பர்களே கவலைப்படாதீங்க, உங்களுடைய பட்ஜெட் வந்து ஷெட்யூன் ஆனதுனால உங்களுக்கான சம்பளத்தை நாங்கள் கொடுக்குறோம் கொஞ்ச நாளைக்கு, ஒன்றும் கவலைப்படாதீங்கன்றாங்க. உலக வரலாற்றிலே முதல் முறையாக தான் ஒரு நாட்டாமை உலகத்துக்கே வழிகாட்டி நாங்கள் தான், எங்களை யாராலும் மிஞ்ச முடியாது, பொருளாதாரத்தில் நாங்கள் தான் சிறந்த நாடுன்னு சொல்லப்படுகிற அமெரிக்காவுக்கே இங்கே செக் வச்சிருக்கிறார். செக்குன்னு தான் சொல்ல முடியும். யார்? ஃப்ரைட் ரைஸ் வீரர்களே கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அமெரிக்கா தான் சம்பளம் போடல, நானாவது உங்களுக்கு சம்பளம் போடுறேன், கவலைப்படாதீங்கப்பா, உங்களுக்கு சம்பளம் வந்து சேர்ந்துருன்றாங்க. நல்லா தான் அருமையாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். அப்புறம் இன்னைக்கு ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய தாக்குதல். வரைபடத்தில் பார்க்குறீங்கள, கியூவை மையப்படுத்தி இந்த தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. 2 சிவிலியன்ஸ் கொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. போல்டோவோ, ஜாப்ரோசிசியா, இஸ்மாயில் போன்ற பகுதியெல்லாம் பெரிய அளவுக்கான ஹிட்டு, பயங்கரமான ஹிட்டு. குறிப்பாக நேஷன் வைடு வந்து கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த வின்டர் சீசனில் மக்கள் வந்து ஹாட் வாட்டர் இல்லாமல், தண்ணீர் இல்லாமல், பவர் இல்லாமல் கஷ்டப்படுத்துவதற்கு இந்த ஒரு தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைத்தாங்க. இவங்க நடத்துகிற தாக்குதல்லாம் இந்த வின்டர் சீசனுக்கு மக்கள் அப்படியே செலிப்ரேட் பண்ணுற மாதிரி, என்ஜாய் பண்ணுங்கப்பா அப்படின்னு தீபாவளி பட்டாசு அனுப்பின மாதிரியே இவங்க பேசுகிறாங்க. யார்? உக்ரைன் தரப்பில். நேற்று கூட யூகேனுடைய ஸ்ட்ரோம் ஷேடோ கொண்டு போயிட்டு ரஷ்யாவுடைய கெமிக்கல் பிளான்ட்ல தாக்கல் நடத்துகிறாங்க. அந்த கெமிக்கல் பிளான்ட்டை சுற்றி ஒரு மாதிரி கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்பட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதையெல்லாம் நீங்கள் பூ தாக்குதல் அந்த மக்களுக்கு, அது இந்த வின்டர் சீசனில் இந்த மாதிரியான தாக்கல் நடத்துறது நியாயம். அவங்க நடத்துறது இப்போ தப்பாக போச்சு. அதான் நம்ம வழக்கமாக நம்ம டைலாக் என்ன, இவங்க நடத்துறது பூ தாக்குதல், அப்படியே இப்படி போய் அடித்தாங்கன்னா அப்படியே பூவாக பொழியும், அவங்க அடித்தாங்கன்னா நெருப்பாக பொழியும், பயங்கர டேஞ்சர். அது தீவிரவாத தாக்குதல், இது வந்து நல்ல தாக்குதல்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு அமெரிக்காவுடைய செனட் வந்து அப்படியே அமைதி பேச்சுவார்த்தை வந்துடும், நெருங்கிருச்சு, அவ்வளோதான், அங்கேரிக்குள்ளே நுழைஞ்சிட்டோம், பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அமெரிக்காவுடைய செனட் வந்து ஒரு 3 முக்கிய இது வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஃபஸ்ட்டு வந்து ரஷ்யா வந்து state of sponsor of terrorism, தீவிரவாதத்துக்கு பெரிய அளவுக்கு நிதிகளை கொடுத்து உக்ரைனோட குழந்தைகளை கடத்தி கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள் என்று சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்னன்னா, தொடர்ந்து சீனா ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால பொருளாதார தடைகளை அதிகமாக விதிக்கணும். சம்பவம் நம்பர் 3 என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ரஷ்யானுடைய திருடப்பட்ட சொத்துக்களை விற்று உக்ரைனுக்கு 90 நாளுக்குள்ள அந்த பணத்தை கொடுக்கணுன்றாங்க. பட் இப்போதைக்கு நிறுத்தி வச்சுட்டாங்க. இன்னும் 4ஆம் கட்ட இதெல்லாம் கொண்டு வராங்க. ஸோ அதனால ரொம்ப டைட் பண்ணணும், ஸ்ட்ரிக்ட் பண்ணணும் அப்படின்றாங்க. என்ன கோட்டசாமிங்களே, நேற்று வரைக்கும் தானே சந்தோஷமா இருந்தீங்க, அவ்வளோதான் பேச்சுவார்த்தை முடிய போது ஆச்சா போச்சானீங்களே, திடீர்னு இன்னைக்கு வந்து அமெரிக்காவுடைய செனட் ஒரு பக்கம் சொல்ல, இந்த பக்கம் ஐரோப்பாவுக்கு ஒரு வாரமாக தூக்கமே இல்லாமல் இருக்காங்க. திடீர்னு புடின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் தனிப்பட்ட முறையில் அங்கேரில் போய் பேசிடுவாங்கன்னு தெரிஞ்ச உடனே இவங்க கொஞ்சம் தூக்கமே இல்லாமல் திடீர்னு நேற்று மும்மூர்த்திகள்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. கடைசியில் அமெரிக்காவுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஆயுதங்களை கொடுத்து உதவி செய்யலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் உக்ரைனுடைய நிலங்களை விட்டு கொடுக்காதீங்க, அவங்க நிலங்களை வந்து இழந்துடக்கூடாதுன்ற மாதிரி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நாங்கள் இருக்கோம். எக்காரணத்தை கொண்டும் உக்ரைனுடைய லேண்டை ஒரு சின்ன இன்ச்சு கூட நாங்கள் விட மாட்டோம்னு மறுபடியும் இன்னைக்கு இரண்டாவது நாளாக அறிக்கை கொடுத்துருக்காங்க. எனக்கு அமெரிக்கா பெரிய உதவி கூட எனக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஆனால் உக்ரைன் லேண்டை மட்டும் விடவே மாட்டேன்றாங்க. என்னப்பா ரொம்ப வெறுப்பிடிச்ச ஆளாக இருக்கீங்களே, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸருங்க போல அப்படின்னு நினச்சிக்கலாம் நம்ம. பின்லாண்டுடைய பார்லிமெண்ட் என்ன நம்ம சொன்னாங்க, உக்ரைன் வந்து சரண்டர் ஆகிறதுக்கு உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கல. ரொம்ப முக்கியங்க, இதெல்லாம் கல்வெட்டில் பொறித்து தினந்தோறும் உட்காந்து படிக்க வேண்டிய வார்த்தைகள். அதாவது உக்ரைன் வந்து அமெரிக்கா கிட்ட சரண்டர் ஆகுவதற்கான வாய்ப்புகள் கேட்கல, ஸ்ட்ரென்த் பண்ணுவதற்காக, ஜெயிப்பதற்காக தான் உங்ககிட்ட கேட்டாங்க. அதனால ஜெயிப்பதற்கான வழியை பாருங்க அப்படின்னு பயங்கரமா வெறிபிடித்த வேங்கையா சொல்லியிருக்காங்க. இன்று வில்னியஸ் அதாவது பெலாரஸ் பக்கத்துல இந்த லிதுவேனியா இருக்குல்ல, லிதுவேனியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு விமான நிலையங்க. 30க்கும் மேற்பட்ட விமானம் வந்து ஆல்மோஸ்ட் கேன்சல் பண்ணிட்டாங்க. 4000க்கும் மேற்பட்ட பேசஞ்சர் வந்து அஃபெக்டட் ஆகிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இங்கே பெலாரஸ்லேருந்து டசன்ஸ் ஆஃப் பலூன் வந்து பறக்க விட்டாங்க, மேலே ஃபுல்லாக பறந்துட்டுருக்கு. அதனால் எந்த சூழ்நிலை என்ன ஆகும்னு தெரியல, திடீர்னு கொஞ்சம் டேஞ்சராக இருக்குது. அப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரை மர்ம ட்ரோன்கள் வந்து அடிக்கடி வந்து தொந்தரவு செய்து கொண்டிருந்த சமயத்தில் திடீர்னு தீபாவளிக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அது பலூனாக மாறிடுச்சு. பலூனாக வந்து மறுபடியும் ஐரோப்பா நாடுக்குள்ளே தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன். இது எங்களுக்கு யாருன்னு தெரியும், கூடிய விரைவில் நடவடிக்கை எடுக்க போன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து ரொம்ப கங்கணம் கட்டிட்டு இருக்கிறார், எப்படியாவது இந்த பூ உலகில் அமைதி ஏற்படுத்த விட வேண்டும். யார் ஹங்கேரியனுடைய பிரதமர் சொல்கிறேன் நான், எப்படியாவது இந்த பூ உலகில் அமைதி ஏற்படுத்தி விட வேண்டும் என்று ரொம்ப கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாரு. பார்க்கலாம், அமைதி ஏற்படுத்தி விடுன்னு நினைக்கிறாரு. ஆனால் நேற்று ஹங்கேரிக்குள்ளார குறிப்பாக லூகாயில் சப்ளை செய்கிற ஒரு எண்ணெய் நிறுவனத்தை தொடர்புடைய மிகப்பெரிய ஒரு ஆயில் கம்பெனி மீது தாக்குதல் பற்றி எரிஞ்சிட்ருக்கு. இன்ன வரைக்கும் அடங்க முடியல. அது எங்கேருந்து வந்தது? ரொமானியா கிட்ட தான் வந்தது. எங்கிருந்து ஹங்கேரிக்கு வருதோ அந்த லூகாயிலினுடைய ஹெட் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த முக்கிய முக்கிய எண்ணெய் கிடங்குகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. 13 பேர் பக்கம் இன்ஜூர்டு, 3 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஸோ அந்த இரண்டு சம்பவத்தையும் கூட்டி கழித்து பாருங்கள், எங்கேயாவது உங்களுக்கு லிங்க்கு கிடைக்குமான்னு பாருங்கள். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். அது நேற்று ஹங்கேரியினுடைய எண்ணெய் கிடங்கு மீது தாக்கல் நடத்துகிறாங்க. கரெக்டாக அந்த எண்ணெய் கிடங்கு சப்ளை பண்ணுற லூக்காயில் நிறுவனத்துக்கு இங்கே ரொமானியாவில் தாக்கல் நடத்துகிறாங்க. இது ரெண்டையும் ஏதோ நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். நேட்டோ படைகள் வந்து மிக தீவிரமான அளவுக்கு போர் பயிற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த தடவை செர்பியாவுக்கு கீழே, அது கொசோவோ அல்பேனியா கிட்ட ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இந்த பயிற்சியை மேற்கொள்கிறாங்க. ஏற்கனவே செர்பியாவில் கொஞ்சம் உள்நாட்டு பிரச்சனை இருக்குது, வௌசிக் அவர்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறாரு. பட் இந்த இடத்துல அது கிரீஸுக்கு மேலே இத்தாலிக்கு பக்கத்தில் இப்படி ஒரு பயிற்சி மேற்கொள்வது மிகப்பெரிய விஷயமா பார்க்குறாங்க. ஆல்மோஸ்ட் இந்த பயிற்சி பார்த்தோம் அப்படின்னா அல்பேனியா, குரேஷியா, கொசோவோ இந்த 3 பகுதி இணைந்த ஒரு பயிற்சின்றாங்க. இது என்ன விதமான எச்சரிக்கை அப்படின்னா செர்பியாவுக்கு விடப்படுகிற எச்சரிக்கை. ஏன்னா செர்பியா தொடர்ந்து கொஞ்சம் ரஷ்யா பக்கம் இருக்குது நடுநிலை என்ற பேரில், அதனால் ஒரு டைரக்ட் மிரட்டலாக கூட நம்ம பார்க்கலான்ற மாதிரி கூடுதல் தகவல். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். ஜெர்மனி குறிப்பாக இஸ்ரேல்கிட்ட 2 பில்லியனுக்கான ஒரு கான்ட்ராக்டை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக ரஃபேல் கம்பெனி தேவையான ஸ்பைக் மிசைல்ஸ் எங்கே உற்பத்தி பண்ணுறாங்கன்னா இஸ்ரேல் வந்து உற்பத்தி பண்ணி கொடுப்பதற்கான ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இது ஏன் திடீர்னு நாங்கள் சொல்கிறோன்னா, சமீப காலமாக ஐரோப்பா நாடுகள் நாங்கள் இஸ்ரேல்கிட்ட பெருசாக அக்ரிமெண்ட்லாம் கேன்சல் பண்ணிட்டு மாதிரிலாம் சொன்னாங்கல்ல, அது நாங்கள் அப்படிலாம் கிடையாதுப்பா, நாங்கள் எங்கள் உறவுகள் வந்து வலுப்படுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். ஒரு கூடுதல் தகவல், நேற்று நடந்த நிகழ்வு, பிரான்ஸுடைய முன்னாள் அதிபர் சர்க்கோசி அவர்கள் இதற்கு முன்பு, அதாவது 2000 2006 சமயத்திலலாம் என்ன பண்ணிட்டாருன்னா, தனது தேர்தல் நிதியை வந்து தடை செய்யப்பட்ட ஒரு சில நாடுகள்கிட்ட தான் வாங்கிட்டார். அதன் அடிப்படையில் தேர்தல் நிதியை தவறான முறையில் பெற்று இங்கே ஜெயிச்சிருக்கிறான்ற மாதிரிலாம் சொல்லி அவர் மீது பெரிய ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டு இன்று அவர் சிறையில் அடைக்கிறார். தனது ஆதரவாளர்கள் புடைசூழ அவருடைய சிறைக்கு சென்றிருக்கிறார். ஆல்மோஸ்ட் இது வந்து 5 ஆண்டு சிறை தண்டனை என்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். இது பிரான்ஸில் இருக்கக்கூடிய நிகழ்வுங்க. அடுத்து நம்ம சின்ன சின்ன நிகழ்வுகள் பார்க்கணும் அப்படின்னா, இன்றைக்கி வடகொரியா ஒரு 2 மாதமாக பாலஸ்டிக் ஏவுகணைகள் கொஞ்சம் சோதனை பண்ணாமல் இருந்தாங்க. பட் இப்போ திடீர்னு சோதனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் இங்கே தென்கொரியாவுக்கு வரேன்னு பேசிக்கிட்டாராம். அந்த சமயத்தில் எந்த ஒரு தாக்குதல் வந்து ட்ரம்ப்புக்கே விடப்பட்ட எச்சரிக்கைன்றாங்க தென்கொரியா. இப்போ வடகொரியா மனசு ஒன்று நினைப்பாங்க, ஏன்ப்பா ஏதோ நாங்கள் இந்த டைமில் செக் பண்ணோம், நீ ஏன்ப்பா ரெண்டையும் மேட்ச் பண்ணி அங்கே கோத்து விடுற அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்லை நிஜமாவே நான் வந்து ட்ரம்ப் அவர்கள் வார்னிங் கொடுக்க தான் இந்த எச்சரிக்கை அப்படின்னு இவங்க சொல்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் வடகொரியா வந்து கோத்து விடுறாங்க, அருமையாக கோத்து விடுறாங்க. ஐயா ட்ரம்ப் ஐயா பாருங்க ஐயா, நீங்கள் வந்து இங்கே சிஜிபிங்க அவர்களை மீட் பண்ணுறேன்னு அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் வர்றது தெரிஞ்சுக்கிட்டே அவங்க ஒருத்தர் பேலிஸ்டிக் மிசைல் ஏவுகணை சோதனை நடத்துறாருன்னா அவங்கள நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணி விடுங்க ஐயா, பார்த்து முடிச்சு விடுங்கன்ற மாதிரி வந்து தென்கொரியா தரப்பில் கேட்டிருக்காங்க. இருந்தாலும் அமெரிக்கா வந்து இல்லை இல்லை அவங்களாம் குட் பாய்ஸ், நான் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கேன் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். நான் வடகொரியாவிடம் ஏற்கனவே நான் கிம் ஜாங் அன்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கேன், மறுபடியும் நான் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கேன்றது சொல்லியிருக்காங்க. கூடுதல் தகவல். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறங்க அசர்பைஜான் இந்த பக்கம் அர்மீனியா ரெண்டு பேர்த்துக்கும் இந்த ரெஸ்ட்ரிக்டட் எல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு இப்போல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கார்கோனுடைய டிரான்சிட் வந்து ஈஸியாக எந்த பக்கம் அந்த பக்கம் வந்துட்டு போதான். இது வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக பார்க்குறாங்க. தானியங்கள் எல்லாமே வந்து இதுக்கு முன்பு பெரிய தடைகள் பெரிய நிபந்தனைகளாக இருந்தது. இப்போ அதான் அமெரிக்கா சொல்லிட்டாங்களே, நாங்கள் உள்ளே நுழைஞ்சிட்டோம், இந்த பூ உலகில் இதுக்கப்புறம் அமைதி தான், முடிச்சிடுறாங்க அதையே, இதுக்கப்புறம் எல்லா ஏரியாவும் அமைதி தான்ன்ற மாதிரி சொன்னாங்கல்ல, அதன் அடிப்படையில் சொல்கிறேன் நான் ஒன்று. அப்புறம் ஜப்பானுடைய புதிய பிரதமர் ஷானா டகாச்சி அவர்கள் வந்து முதல் கொள்கை அவங்களுக்கு என்னென்னா அகதிகளை வெளியேற்றணும். ஜப்பானில் அதிகமான அகதிகள் உள்ள உலாவிட்டு இருக்காங்க, அவங்கள வெளியேற்றுறது தான் எங்களோட தார்மீக கொள்கைன்னு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், அயர்லாந்தில் பெரிய ஒரு போராட்டம். இந்த வீடியோ பதிவெல்லாம் பாருங்கள். ஒரு அகதி, ஆப்பிரிக்கானுடைய அகதி என்ன பண்ணிட்டாரு, ஒரு யங் கேர்ள், ஒரு 10 12 வயசோ 16 வயசோ சொல்கிறாங்க, 15 வயசுன்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் கேர்ள் பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டாங்க. பாலியல் வன்கொடுமை பண்ணதுக்கப்புறம் அகதிகள் உள்ளே வந்து இந்த அளவுக்கு எப்படி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அகதிகள் தங்க வைக்கப்படுகிற ஒரு சில ஹோட்டல்ஸ், ஒரு சில கட்டடங்கள்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் உள்ளே போந்து அடியனை அடித்து தும்சம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பதிவுகளும் பார்க்க முடியுது. ஸோ சமீப காலமாக ஐரோப்பாவுக்குள்ளாரையும் மற்ற நாடுகளாரையும் அகதிகளுக்கு எதிரான ஒரு போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு விஸ்வரூபமாக எடுத்து தெளித்து கொண்டிருக்கிறது. இப்போ ஆளுகின்ற ஆட்சிக்கு வந்து எதிராக ஒரு அரசாங்கம் வருதுன்னா அவங்க மொதல் கேம்பிங் என்ன தெரியுங்களா, அகதிகளை நான் வெளியேற்றுறேன்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆஃப்னன் கட்சி எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, அகதிகளை முழுமையாக நாங்கள் வெளியேற்றுறோம், இதுதான் எங்களுடைய தார்மீக முதல் கொள்கையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அதன் அடிப்படையில் தான் தக்காச்சி அவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல நான் அகதிகளை வெளியேற்றுற வழியை பார்க்குறேன்னாங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்தோடனே நான் முதல்ல அகதிகளை நாடு கடத்துறேன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இதுக்கப்புறம் ஜெயிக்கப்படுகிற தலைவர்கள் எல்லாமே மிக முக்கிய கோரிக்கையாக அகதிகளை வெளியேற்றுறதான் தனது முக்கிய கோரிக்கையாக வைத்திருக்காங்கன்றது ஒரு பெரும் நோக்கமாக வைத்திருக்காங்க. இப்போ அமெரிக்காவுக்கு எதிராக ஐநாவில் பெரிய ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு தெரியல. சர்வதேச கடற்பகுதியில் குறிப்பாக நீங்கள் மீன் பிடிக்க வராங்களா என்னன்னே தெரியாமல் நீங்கள் தாக்கல் நடத்துவது என்பது அபத்தமான செயல். வெனிசுலாவுக்கு நீங்கள் தாக்கல் நடத்துறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் தாக்கல் நடத்துறது எல்லாமே சர்வதேச கடல் பகுதி. சர்வதேச கடல் பகுதியில் அங்கேருந்து நீங்கள் நாங்கள் ட்ரக் ஆட்டில் தான் தாக்கல் நடத்துகிறேன்னு சொல்கிறது எந்த வகையில் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இது கண்டிப்பாக விசாரணைக்கு உட்படுத்த வேண்டுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. பட் அமெரிக்கா எந்த அளவுக்கு கண்டுக்குவாங்க என்னென்னலாம் தெரியல, அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் இஸ்ரேல் காசாவுக்குள்ளார தன்னை எல்லை பகுதி ஃபுல்லாகவே வந்து ஒரு எல்லோ கலர் பெரிய அந்த இது மாதிரி செட் பண்ணி வைக்கிறாங்க. ஃபுல்லாகவே ஒரு எல்லை கோடு வந்து வகுத்துட்டு இருக்காங்க இஸ்ரேல். இந்த எல்லை பகுதியை தாண்டி வந்தீங்க அப்படின்னா துப்பாக்கி சூடு நடத்தப்படும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. இன்னும் காசாவில் மிகப்பெரிய மாற்றங்களும் திருப்பங்களும் ஏற்பட்டிருக்கு. அது என்னன்றதை நான் உங்களுக்கு இரவு பதிவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் நான் பதிவு. ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.